Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு அற்புதமான ஸ்தலம் என்ன அப்படின்னா, இந்த கோவில் எவ்வளவு பழமை வாய்ந்தது, எத்தனை வருடங்களாக இருக்கு, 1000 2000 வருடங்களா அப்படின்றத நம்ம சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு முருகர் கோவில். இந்த கோவில் எங்க அமைந்துள்ளது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம். இந்த கோவிலோடைய எக்ஸாக்ட் அட்ரஸ், அந்த கோவிலோட லிங்க், அந்த அட்ரஸ் லிங்க் நீங்க எப்படி ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஏன்னா இந்த கோவிலை பற்றி நீங்க முழுக்க கேட்டதுக்கு அப்புறம் கேட்ட பக்தர்கள் எல்லாருமே இந்த ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னு கண்டிப்பா ஆசைப்படுவீங்க. அதனால உங்களுக்கு இந்த கோவிலோட அட்ரஸ் நான் கொடுக்குறேன். இந்த கோவில் இந்தியால அமைந்துள்ள தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு ராமநாதபுரம் அப்படின்ற இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகர் கோவில், சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், அதாவது குமரக்கடவுள் திருக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ரொம்ப ஷார்ட்டா இந்த கோவில் எப்படி பிரபல்யமா சொல்லுவாங்க அப்படின்னா மேலக்கொடுமலூர் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பேரே மேலக்கொடுமலூர் முருகன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலோடைய இந்த வரலாறுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமான் எப்படி பார்வதி தேவி கிட்டேந்து 12 கரங்களுக்கு ஆயுதங்கள் எல்லாம் வாங்கினார். அதாவது வேல், மழு, குலிசம், அங்குசம், வாள், வில், தாமரை, தண்டு, இந்த மாதிரி பல பல ஆயுதங்களை எடுத்து நேரா போய் சூரபத்மன், சிங்கமுகன் இவங்களெல்லாம் சம்ஹாரம் பண்ணார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வரலாறு. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல ரொம்ப கோலாகலமா அந்த சூரசம்ஹாரம் அந்த நிகழ்வு இன்னைக்குமே கொண்டாடுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதை பாக்குறதுக்கு. அந்த மாதிரி நம்ம மேலக்கொடுமலூர் எப்படி பிரசித்தி பெற்றது, இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் என்ன பண்றார், மழுவை எடுத்து, அதாவது நம்ம சூரனுடைய தம்பி பானுகோபனை சம்ஹாரம் பண்ணிட்டு பானுகோபனோட தலையை எடுத்துட்டு நேரா இந்த இடத்துக்கு வரார். எந்த இடம் அப்படின்னா மேலக்கொடுமலூர் அப்படின்னு சொல்ற அந்த இடத்திற்கு வரார். வந்து அந்த தலையோட முருகப்பெருமான் அவ்வளவு கோபத்தோட ஆவேசத்தோட அந்த இடத்துல நிக்கிறார்.
அந்த இடத்துக்கு முன்னாடி அந்த இடத்தோட பேர் என்ன அப்படின்னா மழுவலூர். ஏன்னா மழுவால் இந்த பானுகோபனை சம்ஹாரம் பண்ணி இந்த ஊருக்கு வந்ததுனால இந்த ஊருக்கு பேரு மழுவலூர் அப்படின்னு இருந்தது. நாள் கடந்து போக போக மேலக்கொடுமலூர் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேர். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இதுதான் அந்த முருகப்பெருமானுடைய அந்த சிலை அந்த கோவில் இருக்கிறது. நீங்க கீழே பாருங்களேன், இந்த பானுகோபனுடைய தலையை நம்ம எல்லாருமே பார்க்கலாம். அப்போ அந்த தலையை வெட்டி, அதாவது பானுகோபனை சம்ஹாரம் பண்ணி இந்த இடத்துக்கு வரார், கோபத்தோட இருக்கார். அந்த இடத்துல சம்ஹாரம் எல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா போர் எவ்வளவு நேரம் நடக்கும், அந்த சம்ஹாரம் எல்லாம் முடிச்சுட்டு பானுகோபன் தலையோட இந்த இடத்துக்கு வரும்பொழுது முருகப்பெருமானுக்கு பயங்கர பசி. அப்போ அங்க இருக்கிற ஊர் மக்களுக்கு எல்லாமே வீட்டுல பெருசா அந்த அளவுக்கு எதுவுமே இருக்காது. அவங்க கிட்ட இருந்ததெல்லாம் இந்த தேனும் தினைமாவு இந்த மாதிரி இருக்கிறத வச்சு முருகப்பெருமானுக்கு தேன் தினைமாவு எல்லாம் சாப்பிடுறதுக்கு கொடுத்துருக்காங்க. முருகப்பெருமான் அந்த நாள்ல தேனும் தினைமாவும் சாப்பிட்டதுனால இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல ரொம்ப ஒரு அற்புதமான தனிப்பட்ட ஒரு நெய்வேத்தியம் வந்து இந்த தேனும் தினைமாவும் இன்னைக்கும் அதுதான் நெய்வேத்தியம் பண்றாங்க. பக்தர்களே, நான் சொல்ல போற இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களை அப்படியே பிரமிக்க வைக்கும். ஏன் அப்படின்னா, முருகப்பெருமான் என்ன பண்றார், சூரனை, அதாவது சூரன் எல்லாம் சம்ஹாரம் பண்ணிட்டு பானுகோபனை சம்ஹாரம் பண்ணி நான் சொன்ன மாதிரி அவருடைய தலையை இங்க கொண்டு வராரு இல்லையா, கொண்டு வந்து தோராயமாக இரவு கிட்ட நெருங்கியாச்சு. அப்போ தேவர்கள் இந்த ரிஷிகள் எல்லாருமே எப்படி முருகப்பெருமானோட கோபத்தை தணிக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு புரியல. அதனால இரவு முழுவதும் முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து அபிஷேகம் பண்ணிட்டே இருக்காங்க. நெல்லி மாவால் அபிஷேகம் பண்றாங்க, ஏகப்பட்ட அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், தேன் அபிஷேகம், எல்லா விதமான அபிஷேகமும் பண்றாங்க. தோராயமாக 24 அபிஷேகத்துக்கு மேல பண்றாங்க. அதனால அந்த தேவர்கள் ரிஷிகள் அந்த காலத்துல அத்தனை அபிஷேகம் இரவு வேளையில் பண்ணதுனால இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா மேலக்கொடுமலூர் முருகன் ஆலயத்துல திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் 2 நாட்கள், வாரத்துல 2 நாட்களும் இரவுதான் அபிஷேகம் நடக்கும் முருகனுக்கு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஆலயம். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு விஷயத்தை கேட்டு பிரமித்து போவீங்கன்னு. அது என்னன்னா, இந்த முருகப்பெருமான் நீங்க சிலையை பார்த்தீங்க, எவ்வளவு அழகா இருக்கார் முருகன். ஒரு சிலைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா முருகன் அங்க உயிரோடு இருக்கார், காத்து ரட்சிக்கும் தெய்வம். இந்த முருகப்பெருமான் சிலை யாரும் உருவாக்கினது கிடையாது, தானாக உருவான ஒரு அற்புதமான ஸ்வயம்பு. இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்கும் பொழுது இது யாரு சொல்லியிருப்பாங்க நம்ம எல்லாருக்கும் தோணும். இது ஸ்வயம்பு நம்மளுக்கு எப்படி தெரியும்? நம்ம இந்த காலத்துல எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் கேட்போம். இந்த கோவிலோட பரம்பரை நிர்வாக அறங்காவலர், அவருடைய பேரு திருவாளர் ஆனந்த நடராஜன் அவர்கள். அவர்கிட்ட நான் பேசினேன். அப்ப தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது, ஏன்னா இது கரெக்டான ஹிஸ்டரி பக்தர்களான உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி நானும் அவர்கிட்ட பேசும்பொழுது நான் கேட்டேன், ஐயா இவ்வளவு ஸ்வயம்பு அப்படின்னு சொல்லும் பொழுது பக்தர்கள் வந்து என்ன கேட்பாங்க, இது வந்து பலாயிரம் வருடங்களாக இந்த ஆலயம் இருக்கு, ஸ்வயம்பு மூர்த்தி அப்படின்னு நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும் பொழுது அவர் ஒரு விஷயத்த சொன்னார், பிரமித்து போய்விட்டேன். என்ன அப்படின்னா, தோராயமாக 70-80 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படிங்கும்பொழுது யந்திரத்தை கீழே பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அந்த யந்திரத்தை கீழே பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்றதுக்காக கீழே தோண்டியிருக்காங்க. ரொம்ப மே சிலிர்த்து போற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தோண்ட தோண்ட தோன்றவங்க அப்படியே ஆடி போயிட்டாங்களாம். காரணம் என்ன அப்படின்னா, முருகனுக்கு கீழே அந்த கல்லு அப்படியே போயிட்டே இருக்கான், நீள அந்த கல்லு போயிட்டே இருக்கு. அப்படின்னா நீங்க பாருங்க, முருகனுடைய ஸ்வயம்பு அப்படின்றது இதற்கு மேல ஒரு ப்ரூஃப் நம்மளுக்கு தேவையே கிடையாது. முருகப்பெருமானுக்கு அப்படி கீழே இருக்கிற கல்லு போயிட்டே இருக்கு, எவ்வளவு அடி தூரம் போறது அப்படின்னு கண்டே பிடிக்க முடியல அவங்கனால. அதனால வேண்டாம் இதோட போறோம் அப்படின்னு பயந்து போய் ஆடி போய் அந்த இடத்துல பார்த்திருக்காங்க. இதற்கு மேல ஒரு ப்ரூஃப் நம்மளுக்கு தேவையா? உண்மையாகவே அந்த சம்ஹாரம் முடித்து முருகன் இங்க இருக்கார் அப்படின்னா இன்னைக்கும் இந்த முருகப்பெருமான் எல்லா பக்தர்களுக்கும் காட்சி கொடுத்து அவங்களுடைய கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றுகிறார் என்பது சத்தியமான விஷயம். இந்த கோவிலோடைய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் என்ன அப்படின்னா உடைமரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடைமரம் என்னது அப்படின்னா, முருகப்பெருமான் அந்த காலத்துல வந்து இருக்கும் பொழுது அவர் பல்ல தேய்ச்சிட்டு அப்படியே அந்த குச்சி தூக்கி போட்டாராம். அந்த குச்சி எல்லாம் சேர்ந்து இன்னைக்குமே அந்த குச்சியெல்லாம் இருக்கு. அப்போ அந்த காலத்துல போட்ட அதே மரம் தான் இன்னைக்கும் இருக்கு. இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாங்க, இந்த மரத்துக்கு வேரே இல்லை, ரூட்ஸே இல்லை, அப்படியே ஒரு கொடை மாதிரி அப்படியே நிக்குமா. அவ்வளவு அழகான கோவில். நான் அந்த ஆலயத்துக்கு பல முறை போயிருக்கேன். பக்தர்களான நீங்களும் கண்டிப்பாக போக வேண்டும். அந்த மரம் பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும், அப்படியே கொடை மாதிரி இப்படி நிற்கும். அந்த உடைமர குச்சி எடுத்து உங்க கையில எடுத்து வச்சு அந்த முருகன் அப்படியே சுத்தி வரணும். அந்த முருகனை சுத்தி 3 முறை வலம் வந்தால் உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தாலும் நிறைவேறும். உண்மையாக விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு திருமணம் நடக்கல அப்படின்னு இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க, திருமணம் கைகூடி இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல ரொம்ப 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 பக்தர்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம் என்ன, அவங்க அனுபவித்த விஷயம் என்ன அப்படின்னா, கால் வலி, அது மட்டும் இல்லாம உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த உடமரத்தோட இலைய பிரசாதமாக சாப்பிட்ட நிறைய பக்தர்களுக்கு கால் வலி குணமடைஞ்சிருக்கு. அது என்னவாக இருந்தாலும் சரி, இந்த ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வாரிகோஸ் வெயின்ஸ் அப்படின்னு இருக்கு, காலில் இருக்கிற ஃப்ராக்சர், இந்த மாதிரி கால் ரொம்ப முக்கியமா கால், அது மட்டும் இல்லாம உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன நோயாக இருந்தாலும் நம்பிக்கையோட அந்த உடை மரத்தோட இலை சாப்பிட்ட எல்லாருக்குமே முருகப்பெருமான் நல்லதே பண்ணியிருக்கார். இது உண்மையான விஷயம். இன்னொரு ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இந்த இடத்துல பக்தர்கள் நீங்க பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் எப்படி இருக்கார்? அந்த எதிரி, அதாவது பானுகோபனை சம்ஹாரம் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்திருக்கார். அதே மாதிரி பக்தர்களான நமக்கு எதிரி தொல்லை ஏதாவது இருந்தா, இவங்களை பார்த்தாலே பயம், வீட்டை விட்டு வெளியில போறதுக்கே பயப்படுறாங்க, இந்த பயம் தொல்லை ஏதாவது உங்களுக்கு இருந்தா கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு நம்பிக்கையோட போங்க, நிச்சயமாக அந்த பயம் நீங்கும். நான் சொன்ன மாதிரி இந்த முருகப்பெருமானை போய் பாருங்க. ஸ்கிரீன்லயும் அந்த முருகனோட போட்டோ உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நான் கண்ணால பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இரவு அபிஷேகத்துக்கு நாங்க முழுக்க இருப்போம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அபிஷேகத்துக்கு முன்னாடி வரைக்கும் முருகப்பெருமானுடைய முகத்துல கொஞ்சம் கோபம் தெரியும். அந்த அபிஷேகம் பண்ணி முடிச்சு அந்த முருகப்பெருமான் அந்த ஃபுல்லா அலங்காரம் பண்ணுவாங்க பாருங்களேன். இந்த பூரா முருகப்பெருமான அலங்காரம் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கும் பாருங்க, அவ்வளவு ஆனந்தமா இருக்கும், அப்படியே பிரமித்து போயிடுவோம் அதெல்லாம் பார்க்கும் பொழுது. ஒரு சிலை அப்படி வடிவு மாறி மாறி வருமா? இல்ல, அந்த இடத்துல முருகப்பெருமானே உயிரோடு இருக்கார் அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லி கண்டிப்பா இந்த பக்தர்கள் எல்லாரும் இந்த கோவிலுக்கு போங்க. நான் சொன்ன மாதிரி கோவில் அட்ரஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முருகப்பெருமான கண்டிப்பாக நீங்க தரிசனம் பண்ணணும். கீழே இருக்கிற இந்த பானுகோபனோட தலையை நீங்க எல்லாருமே பார்க்கணும். உடை மரத்தோட இலையை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். அங்க அபிஷேகம் பண்ற அந்த தீர்த்தமும் உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.